பூர்ணம் கொழுக்கட்டை, மாம்பழம் பூர்ணம் கொழுக்கட்டை தான் நான் உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டீஸ்பூன் விட்டுருக்கேன். ஒரு குட்டி தேங்காய் வந்து இந்த மாதிரி துருவல் துருவி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் போட்டுடலாம். ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ வந்து தூள் வெல்லம் வந்து ஒரு முக்கால் கப் எடுத்திருக்கேன். கை இப்போ மாம்பழம் அரைச்சி வச்ச அந்த கூழ் இதில் சேர்த்துடலாம். தீ வந்து கம்மியாக வச்சு அடி பிடிக்காமல் இந்த அளவுக்கு கெட்டியாக அப்படியே புரண்டு வர மாதிரி பண்ணணும். பூர்ணம் கலரி ஆற வச்சுருக்கேன். நான் இந்த அச்சில் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இந்த மாவு வந்து நல்லா தண்ணி தொட்டு நல்லா சாஃப்டாக மாவு நம்ம பிசைஞ்சுன்னு வந்துடலாம். இன்றைக்கி வந்து இப்போ ஆடி வெள்ளிலாம் வந்துட்டுருக்கு, நிறைய விசேஷங்கள் வருது இல்லையா? அதனால மாம்பழம் இன்னமும் இருக்குது சீசன். மாம்பழத்தை வச்சு நான் ஒரு இன்றைக்கி ஒரு கொழுக்கட்டை சொல்லி தரப்போகிறேன், Mothagam. அதுக்கு வந்து நான் முன்னாடி வந்து ஒரே ஒரு வேலை தான் பண்ணியிருக்கேன். ஒரு டம்ளர் இதால் பச்சரிசி ஊற வச்சுட்டு நல்லா அரைச்சி இந்த மாதிரி வந்து ஒன்றுக்கு ஒன்றரை ஒன்றேகால் அளவுக்கு தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி ஆற வச்சுருக்கேன்.
வேக வை வேக வச்சு.
இதை வந்து நல்லா பிசைஞ்சுன்னு வந்துடலாம். இதுக்கு வந்து ஒரு பூரணம் வேணும் இல்லையா? அந்த பூரணம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நெய் ரெண்டு டீஸ்பூன் விட்டுருக்கேன். ஒரு குட்டி தேங்காய் வந்து இந்த மாதிரி துருவல் துருவி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் போட்டுடலாம். ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ வந்து தூள் வெல்லம் வந்து ஒரு முக்கால் கப் எடுத்திருக்கேன். கை இப்போ மாம்பழம் அரைச்சி வச்ச அந்த கூழ் இதில் சேர்த்துடலாம். தீ வந்து கம்மியாக வச்சு அடி பிடிக்காமல் இந்த அளவுக்கு கெட்டியாக அப்படியே புரண்டு வர மாதிரி பண்ணணும். பூர்ணம் கலரி ஆற வச்சுருக்கேன். நான் இந்த அச்சில் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இந்த மாவு வந்து நல்லா தண்ணி தொட்டு நல்லா சாஃப்டாக மாவு நம்ம பிசைஞ்சுன்னு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி அச்சில் வந்து இந்த மாதிரி மாவு நம்ம ரெடி பண்ண மாவை எடுத்து வச்சுக்கோங்க. இது இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த விரலால் இந்த மாவு வந்து நல்லா நம்ம வந்து எல்லா இடத்துலையும் உள்ளே வந்து இந்த அச்சு பூரா படுற மாதிரி நம்ம பண்ணிடலாம். இப்போ இந்த பூர்ணத்தை வந்து உள்ளே வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பூர்ணம் நான் வந்து போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வே வெந்தது ஒரு ஈடு வேக வச்சுருக்கேன், அதை காமிக்கிறேன். இப்போ நம்மளோட Mango கொழுக்கட்டை இந்த வருஷம் ஆடிக்கு பண்ணி பாருங்க. ரொம்ப நான் டேஸ்ட் பார்த்தேன், நைவேத்தியம் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோ நான் போட்ட இந்த கொழுக்கட்டை மாம்பழம் கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, take care.